சிவஞானம் அவர்கள் தமிழர் கட்சி அனுமதியை பெற்று தான் அவர் அங்கே போயிருப்பார். ஆனால் அவர் தனிப்பட்ட ரீதியில் அவருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. தமிழர் கட்சி அனுமதியை பெற்று தான் அங்கே போய் கதைச்சி தங்களுக்கான ஆதரவை தர சொல்லி கேட்டிருந்தவர். அந்த வகையிலே அவர் தேடி காலடிக்கு தேடி வந்தவருக்காக அது மக்களுக்கான அபிவிருத்தி என்ற போர்வையில் அந்த உள்ளூராட்சி சபைகளுக்கு தான் ஆதரவு தெரிவித்திருந்தார். அதை மட்டக்களப்பிலிருந்து ஆயுள் கால உறுப்பினர் என்று சொல்லி கொண்டு ஒரு ஆள் ஒரு பேட்டி ஒன்று அளித்திருந்தார். அன்பின் செல்வேஸ் என்று சொல்லி அவர் ஆயுள் கால உறுப்பினர் தெரியல எனக்கு, பார்த்திருந்தால் அவருக்கு ஆயுள் கால உறுப்பினராக இருந்திருந்தால் அவருக்கு அந்த 2018ஆம் ஆண்டு ஒருங்கிணைப்பாளர் சில விஷயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது அத்தனையும் உண்மையானவை. உண்மையிலேயே எனக்கு ஒரு இன்னொரு முக்கியமான கருத்து சொல்ல வேண்டியிருக்கிறது. செல்வேந்திரன் அவர்கள் அண்மையில் ஒரு ஊடக சந்திப்பிலே தாறுமாறாக எமது செயலாளர் நாயகர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை விமர்சித்திருந்தார். அதுக்கு ஒரு பதில் ஒன்று கொடுக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கின்றது. உண்மையிலேயே 2018ஆம் ஆண்டு அண்மைய தலைவராக இருந்த சம்பந்தனையா அனுமதியுடன் மாவை சேனாராஜ ஐயா அவர்கள் எமது தலைவருடன் தொடர்பு கொண்டு தங்களுக்கு வடகிழக்கிலே உள்ளூராட்சி சபைகளுக்கு ஆதரவு தரணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அவர் வடகிழக்கு எல்லா அம்பாறை, மட்டக்களப்பு, யாழ் மாவட்டம், வடமாகாணம் ஃபுல்லாக ஆதரவு தெரிவித்ததன் மூலம் அந்த மக்களுக்கான அந்த அபிவிருத்தியை செய்வதற்கு அந்த ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருந்தோம். ஆனால் அன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து இருந்திருந்த கட்சிகள் தெலவாரிக்கெல்லாம் இப்பாளருக்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து தான் எங்களை தலைவருடன் கதைச்சி என்னுடனும் மட்டக்களப்பில் வந்து பேசி ஆதரவு தர வச்சு கேட்டிருந்தவர்கள். அப்போ நான் செயலாளர் நாயகத்துடன் தோழருடன் கதைச்ச சொன்னார், இல்லை இல்லை அது மாநிலம்தானே, அது கட்டாயம் நாம் அதுக்கு ஆதரவு தெரிவிக்க வேணும் என்று சொல்லி நான் அவருக்கு திரும்ப நான் பதில் ஒன்று சொன்ன நான் எமது செயலாளர் நாயகத்துக்கு இல்லை தோழர் இவங்க இப்படி கதைக்கப்பட்டு நாளைக்கு மாறி நிற்பாங்க, அப்படியே நாக்கள் அவங்க அதுக்கும் ஜோதிச்சு செய்வோம். இல்லை இல்லை அது உள்ளூராட்சி சபை, உள்ளூர் அபிவிருத்திக்காக நாம் முற்றுமுழுதான ஆதரவை கொடுப்போம்னு சொல்லி நாங்கள் கொடுத்தனாங்க. சிவஞானம் அவர்கள் தமிழர் கட்சி அனுமதியை பெற்று தான் அவர் அங்கே போயிருப்பார். ஆனால் அவர் தனிப்பட்ட ரீதியில் அவருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. தமிழர் கட்சி அனுமதியை பெற்று தான் அங்கே போய் கதைச்சி தங்களுக்கான ஆதரவை தர சொல்லி கேட்டிருந்தவர். அந்த வகையிலே அவர் தேடி காலடிக்கு தேடி வந்தவருக்காக அது மக்களுக்கான அபிவிருத்தி என்ற போர்வையில் அந்த உள்ளூராட்சி சபைகளுக்கு தான் ஆதரவு தெரிவித்திருந்தார். அதை மட்டக்களப்பிலிருந்து ஆயுள் கால உறுப்பினர் என்று சொல்லி கொண்டு ஒரு ஆள் ஒரு பேட்டி ஒன்று அளித்திருந்தார், அன்பின் செல்வேஸ் என்று சொல்லி. அவர் ஆயுள் கால உறுப்பினராக தெரியலை எனக்கு, பார்த்திருந்தால் அவருக்கு ஆயுள் கால உறுப்பினராக இருந்திருந்தால் அவருக்கு அந்த 2018ஆம் ஆண்டு நடந்திருந்த பிரச்சனை அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனால் அந்த வகையில் அவருக்கு தெரியலை. அதை அந்நேரமே மௌனம் காத்து கொண்டிருந்து யாழ்ப்பாணத்தில் போய் சிவிகே சிவஞானம் ஐயா போய் எமது செயலாளர் நாயகத்தோட கதைச்சதான் அவருக்கு ஒரு பாரதூரமான இதுவும் துரோகிகளுடன் கூட்டி சேர்றாங்க என்று சொல்லி ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தார். அதே நேரம் மட்டக்களப்பில் தாங்களும் கூட்டி சேர்றதுல என்ன தப்பு என்று சொல்லி கேட்டிருந்தார். அந்த வகையில் நான் அவருக்கு இந்த பதிலை சொல்லுகிறேன். ஆயுள் கால உறுப்பினர் என்று சொல்லியிருந்தால் அவனுக்கு அந்த வரலாறு தெரிஞ்சிருக்கணும். அந்த வரலாறு தெரியறதுக்கு ஒரு பயனும் உனக்கு இருக்கான்னு நினைக்கிறேன். அந்த வகையில் நான் இதை வன்மையாக கண்டிக்கின்றேன். மக்களுக்கான அபிவிருத்தியாக நாங்கள் இன்றைக்கும் தோளோடு தோள் நின்று மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தை சுயாட்சி என்று சொல்லிக்கொண்டு அந்த வகையில் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கின்றோம்.
அன்பின் செல்வேஸ் என்று சொல்லி தமிழரசு கட்சி நீண்ட ஆயுள் கால உறுப்பினர் என்று சொல்லி தமிழரசு கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam அவர்கள் எங்களுடைய செயலாளர் நாயகத்தை நேரில் சென்று சந்தித்ததற்காக ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். 2018ஆம் ஆண்டு வடகிழக்கிலே எங்களுடைய கட்சியானது தமிழரசு கட்சிக்கு ஆதரவை கோரியதனால் கொடுத்திருந்தது. அப்போது ஆயுள் கால உறுப்பினராயிருந்த தம்பி செல்வேஸ் அவர்கள் மது போதையில் இருந்தாரா அல்லது ஏதும் அது போதை மாத்திரைகளை பாவித்துக் கொண்டிருந்தாரா? ஆயுள் கால உறுப்பினராக இருந்தால் 2018ஆம் ஆண்டு வடகிழக்கிலே தமிழர்கள் எங்களுடைய செயலாளர் நாயகத்திலே தமிழரசு கட்சி ஆதரவு கேட்ட போது ஆதரவு வழங்கினோமே, அப்போது இவர் என்ன நிலையில் இருந்தார்? அப்படியானால் சஜித் பிரேமதாசாவினுடைய தந்தை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 1990ஆம் ஆண்டுகளிலே தமிழ் மக்களை டயர் போட்டு உயிரோடு படுகொலை செய்த ஒருவர். பிரேமதாசாவினுடைய மகனுக்கு சஜித் பிரேமதாசாக்கு மேடையில் ஏறி வாக்கு போடும்படி தமிழ் மக்களை நீங்கள் தமிழ் மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றீர்கள். சஜித் பிரேமதாசாவுக்கு நீங்கள் உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள் என்று ஜனாதிபதி தேர்தலில் அவர் மேடையில் ஏறி சாணக்கியன் சொல்கின்றார். அப்போது தம்பி செல்வேஸ் அவர்களே, நீங்கள் தூக்க கலக்கத்தில் இருந்தீர்களா என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் ஒரு ஊடார்ப்பு நிகழ்ச்சியிலே ஒரு கதைத்தை இட்டு தான் உங்களுக்கு இந்த பதிவை நாங்கள் இடுகின்றோம். நீங்கள் ஆயுள் கால உறுப்பினராக இருந்திருந்தால் 2018ஆம் ஆண்டு நீங்கள் தூக்க கலக்கத்தில் இருந்திருக்க வேண்டும். அப்போது எங்களிடத்திலே ஆதரவு கேட்டபோது எங்களுடைய செயலாளர் கௌரவ செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஆதரவை கொடுத்திருந்தார். இப்போதும் ஆதரவு கேட்டு சென்றீர்கள், அவர் உங்களுக்கு ஆதரவை தந்திருக்கின்றார். உங்களுடைய கட்சியின் சார்ந்து அல்ல, தமிழ் மக்களினுடைய நலன் சார்ந்துதான் அவர் உங்களுக்கு அந்த ஆதரவை தந்திருக்கின்றார். அவரை நீங்கள் விமர்சிக்க கூடாது. அவருடைய அரசியல் அனுபவத்துக்கு நீங்கள் கிட்டவும் நெருங்க முடியாது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே அவர் ஒரே நாளில் 150 தொண்டர் ஆசிரியர்களுக்கான நியமனத்தை பெற்று கொடுத்திருக்கின்றார். சுகாதார தொண்டர் ஊழியர்களுக்கான நியமனங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். கல்லடியில இருக்கின்ற சிவானந்தா இசை நடன கல்லூரியை, சிவானந்தாவில் இருக்கின்ற இசை நடன கல்லூரியை வந்தாரமுலை யூனிவர்சிட்டியோடு இணைத்தவரும் எங்களுடைய செயலாளர் நாயகன் தான். அவருடைய 30 வருட கால அரசியலுக்கு நீங்கள் கிட்டவும் நெருங்க முடியாது. அவர்களை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கின்றது? அவர் வடகிழக்கு என்று பார்க்காமல் அவர் தன்னால் இயன்ற அத்தனை சேவைகளையும் செய்திருக்கின்றார். இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற சமுத்தி உத்தியோகத்தர்களை எடுத்துக்கொண்டீர்களானால் 30 வீதமான சமுத்தி உத்தியோகத்தர்களுக்கு நியமனம் வழங்கியது எங்களை கௌரவ செயலாளர் நாயகன் தான். இதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது தம்பி செல்வேஸ் அவர்களே. இது உங்களுக்கான பதிவு. நீங்கள் டயர் போட்டு உயிரோடு தமிழ் மக்களை எரித்தவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறீர்கள். தன்னால் இயன்ற அளவு டக்ளஸ் தேவானந்தாவும் ஒரு ஆயுத போராட்டத்தின் வழிவந்தவர் தான். இலங்கையிலே பெண் முதல் போராளி என்று சொன்னால் எங்கள் செயலாளர் நாயகனுடைய தங்கை தான் முதலாவதாக இந்த இலங்கை மண்ணிலே மடிந்த பெண் போராளி என்பதனை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த உண்மை பலருக்கு கசக்கலாம், ஆனால் இதுதான் நிஜம், இதுதான் உண்மை. டக்ளஸ் தேவானந்தா கௌரவ எங்களுடைய செயலாளர் நாயகமும் ஆயுத போராட்டத்தின் வழிவந்து ஆயுத போராட்டத்தின் ஊடாக மக்களுக்கு தங்களுடைய சேவையை செய்து 1974ஆம் ஆண்டு பாலஸ்தீன போராட்டத்துக்கு போது பாலஸ்தீன பயிற்சிக்கு சென்று வரும்போது இந்த ஆயுத போராட்டம் தோற்கடிக்கப்படும் என்பதனை உணர்ந்தார். அத்தோடு சகோதர படுகொலைகளை வெறுத்துத்தான் அவர் மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி என்ற ஒரு சிந்தனையை கொண்டு தூர நோக்கோடு அவர் செயற்பட்டார். இன்று பாருங்கள், வடகிழக்கு பிரிந்திருக்கின்றது. 75 வருட காலமாக தேசியத்தை பேசி பேசி தமிழ் மக்களுடைய உரிமைகள் அத்தனை நீங்கள் அழித்து இணைந்திருந்த வடகிழக்கையும் பிரித்திருக்கின்றீர்கள். இன்னும் 75 ஆண்டு காலம் உங்களுக்கு வழங்கப்பட்டாலும் நீங்கள் போலி தேசியத்தை பேசி பேசி தமிழ் மக்களுடைய உரிமைகள் அத்தனையும் இல்லாமலாக்கி வடகிழக்கிலே தமிழ் பாடசாலை கொண்டு இருக்கா என்று தேடி திரியும் அளவுக்கு உங்களுடைய அரசியலை கொண்டு செல்வீர்கள். உங்களுக்கெல்லாம் தமிழ் மக்கள் மீது அக்கறை இல்லை. உங்களுடைய உறவுகள், உங்களுடைய சந்ததியினர் சொத்தும் பத்துகளோட வாழ வேண்டும் என்று நீங்கள் அரசியலிலே டீலடித்து வார் பெர்மிட் எடுப்பதும் மற்றும் வந்து கொழும்பிலே சொகுசு வீடு கேட்பதும் இப்படியான டீல்களிலே தான் கடந்த கால ஆட்சியாளர்களோடு நீங்கள் ஒட்டு உறவாடி இருந்தீர்கள். நீங்கள் நினைத்திருந்தால் மைத்திரிபால சிறிசேனவனுடைய நல்லாட்சி அரசாங்கத்திலே பிரிந்த வடகிழக்கை நிச்சயமாக இணைத்திருக்க முடியும். நீங்கள் அந்நேரம் மைத்திரிபால சிறிசேனவுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டு எதிர்கட்சியாக இருந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய ஆதரவை விலக்கிக் கொள்ளுவோம் என்று கூறி நீங்கள் வடகிழக்கை இணைக்கும்படி நீங்கள் அழுத்தம் கொடுத்திருந்தால் நிச்சயமாக பிரிந்த வடகிழக்கு இணைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் அவைகளை சிந்திக்கவில்லை. போலி தேசியத்தை போர்த்தி கொண்டு நரித்தோலை போர்த்தி கொண்டு புலி புலித்தோல் புலித்தோல் என்று சொல்லி நீங்கள் தேசியத்தை பேசி பேசி மட்டக்களப்பு மக்களை மட்டுமல்ல, இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களுடைய உரிமைகளையும் அழித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்று தமிழரசு கட்சி என்று போலி தேசியங்களை பேசிக்கொண்டு மக்களுடைய எல்லா விதமான தமிழ் மக்களுடைய உரிமைகளையும் இழக்க வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்னும் 100 ஆண்டு காலம் உங்களுக்கு வழங்கினாலும் போலி தேசியத்தை பேசிக்கொண்டு உங்களுடைய சொத்துக்களை பெருக்கிக் கொண்டே செல்வீர்கள்.